ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நான் இன்னைக்கு வந்து தமிழக வெற்றி கழகம் தலை கழகத்தின் தலைவர் திரு தளபதி விஜய் அவர்களின் கொடி அறிமுக விழா இன்னைக்கு நடந்து முடிஞ்சது. அந்த அவர் இன்னைக்கு அறிமுகப்படுத்தின கொடியோட சிம்டம்ஸ் சிம்பாலிக்காக என்ன சொல்ல வருது அப்படிங்கிறத பற்றி தான் நான் பேச போகிறேன். கடி கொடி பார்த்திங்கன்னா ரெண்டு வண்ணம் கலந்த ஒரு கொடி, சிவப்பும் மஞ்சளும் நிறைஞ்ச ஒரு கொடி. இந்த மாதிரி கொடி வந்து நான் இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தது பார்த்திங்கன்னா திரு விஜயகாந்த் அவர் திராவிட முன்னேற்ற கழகத்தின் முற்போக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தின் கொடியில் பார்த்திங்கன்னா அதுலேயும் மஞ்சள், சிவப்பு, கருப்பு அது இருந்திருக்கும். ஆனால் அது இதில் வந்து கருப்பு இல்லை, சிவப்பு மஞ்சள் கலந்த கொடி. நடுவில் வந்து வட்டம் போட்டு அதில் ஒரு பூ ஒன்று வச்சுருக்குறாங்க. அந்த பூ பார்த்திங்கன்னா வாகை பூ. வாகை பூ கேள்விப்பட்டிருக்கீங்களா என்னென்னு தெரியல. வாகை பூ வந்து நானே இன்றைக்கி தான் கேள்விப்படுறேன். நானே நெட்டில் அடித்து தான் பார்த்தது, பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன். வாகை பூ அந்த காலத்தில் ம முன்பு முன்னோர் காலத்தில் பார்த்திங்கன்னா போர் போர் முடிந்து வெற்றி அடைந்து வருவதற்கு வாகை பூ வந்து பரிசாகவும் சிம்பிளாகவும் சொல்லுவாங்க. அதுதான் வாகை பூ. வெற்றி பெற்றவர்களுக்கு வெற்றி வாகை சூடி வந்தார் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்களா, அதனால தான் வாகை பூ. வாகை பூ வந்து சென்டரில் வச்சுருக்குறாங்க. எப்படி தமிழக வெற்றி கழகம் வெற்றி வந்து எப்படி சென்டரில் வருமோ அதே மாதிரி அந்த வெற்றிக்கு சிம்பாலிக்காக பூவை வாகை பூ வந்து அந்த ஃப்ளாகில் அந்த சென்டரில் வச்சுருக்குறாங்க. ரெண்டு யானை வந்து முன் முன்னங்காலை தூக்கி ஆசீர்வாதம் பண்ணுற மாதிரி இருக்குது. அதுக்கு முன்னாடி நீங்கள் அந்த இன்றைக்கி அறிமுக விழாவில் பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ விட்ருப்பாங்க, ஒரு பாடல் ஒன்று வீடியோ ஒன்று விட்ருப்பாங்க. அதில் பார்த்தீங்கன்னா மதம் பிடித்த யானை வந்து போரில் எல்லாத்தையும் தாக்கிட்டு இருப்பாங்க, தாக்கிட்டு இரு இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த மதம் பிடித்த யானை வந்து இந்த போர் யானை வந்து மதம் பிடித்த யானையை வந்து அடித்து துவம்சம் பண்ணி மக்களை காப்பாற்றுற மாதிரி ஒரு சீன் வச்சுருப்பாங்க. இதில் என்ன சொல்ல வராங்கன்னா, மதத்துக்கு எதிராக இவங்க மதத்தை வச்சு அரசியல் பண்ணுறவங்களுக்கு எதிராக இவங்களோட கட்சி செயல்படுங்கிற மாதிரி ஒரு ஒரு சிம்பிளாக எனக்கு தோணுது. உங்கள் கருத்தில் எப்படின்னு நீங்கள் சொல்லிடுங்க. முற்போக்கு சிந்தனை உள்ள கருத்துக்களை தான் இவங்க தெரிவிப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். சமத்துவம், சமநீதி, சம உரிமை இந்த மூன்றும் மூன்றும் தான் அவங்களோட தாரக மந்திரமாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். விஜய் வந்து ஒரு தீர்க்கமாகத்தான் இந்த அரசியலை இறங்கியிருக்கிறாருன்னு நான் நினைக்கிறேன். உங்களோட கருத்து இந்த வீடியோவில் பார்க்குறவங்களோட கருத்து என்னென்னு இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்கள் சொல்லுங்கள், பதிவு பண்ணுங்கள். பார்க்கலாம் ஃப்யூச்சரில் என்ன நடக்குதுன்னு.